Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரி ஸ்பெஷலாக 9 வகையான சுண்டல் ரெசிபிஸ் பார்க்கலாம். நவராத்திரி 9 நாளுக்குமே இந்த 9 வகையான சுண்டலை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் நம்ம செஞ்சுக்கலாம். எல்லா சுண்டல் ரெசிபிஸும் நம்ம வெவ்வேறு மாதிரி வெவ்வேறு மெத்தடில் செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு சுண்டல் வகையும் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எவ்வளோ நேரம் வேக வைக்கணும், எல்லா டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த சுண்டல் வகைகள் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சுண்டலில் சேர்க்குறதுக்காக ஒரு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்துக்கலாம். அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயிலே மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் 7-8 போல் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை மிளகாய் ரெண்டுமே வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொரகொரப்பான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எல்லா சுண்டல் ரெசிபியிலையும் சேர்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும். நம்ம கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த பொடியை சேர்த்து நம்ம சுண்டல் செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வெள்ளை கொண்டைக்கடலை சுண்டல். இந்த வெள்ளை கொண்டைக்கடலையை நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். இல்லைன்னா 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி வந்திருக்கு. இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கொண்டைக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டுட்டு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வரணும். தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கொண்டைக்கடலையை நீங்கள் ஓவர் நைட் இல்லைன்னா 8 மணி நேரம் ஊற வச்சா தான் நம்ம வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வேர்க்கடலை சுண்டல். இது கடைகளில் வறுக்காமல் வச்சுருப்பாங்க. பச்சை வேர்க்கடலைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சா போதும், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம டைரெக்டாக வேக வைக்கும்போது கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு, அதனால தான் நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கடலை வெந்து வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க.
உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சுண்டல் பவுடர், அதை சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுண்டல் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த சுண்டலில் மட்டும் இல்லை, எல்லா சுண்டலுக்கும் இந்த பவுடர் சேர்த்து செய்யும்போது சுண்டல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ சுவையான வேர்க்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காராமணி சுண்டல், தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம்ல அதுதான். இது 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்துட்டு இதை 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசிலுக்கு மேலே வச்சிடாதீங்க, ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு பச்சை மிளகாய், பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இதில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் பிரசாதத்துக்கு வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் இப்போவே சேர்த்து செய்யும்போது நமக்கு சுண்டல் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச காராமணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம காராமணி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ காராமணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சேர்த்து செஞ்சுருக்கனால இந்த சுண்டல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டாணி சுண்டல். இதுக்கு நான் காஞ்ச பட்டாணி தான் எடுத்திருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன், இல்லைன்னா 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். பட்டாணி நம்ம ஓவர் நைட் ஊற வைக்கும்போது தான் நல்லா வெந்து வரும். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது குக்கர் மூடி போட்டுட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பட்டாணி நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழஞ்சும் போகலை, அதே சமயத்தில் நல்லாவே வெந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பட்டாணி தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் பாதி பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வெங்காயம் வேண்டாம்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினாலே போதும், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி நம்ம பட்டாணி சுண்டல் செய்யும்போது ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு தேங்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கொண்டக்கடலை நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேம் ப்ராசஸ் தான். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டுட்டு இதை நான் 6 விசில் வச்சு எடுத்தேன். அப்போ தான் நல்லா வெந்து வந்தது. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடாயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இதில் பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாயை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டைக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கருப்பு கொண்டைக்கடலையை கண்டிப்பாக 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அவ்வளோதான், நமக்கு இப்போ கருப்பு கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பச்சை பயிறு சுண்டல். பச்சை பயிறு நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். பச்சை பயிறு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக கூட வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு தனியாக வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பயிறு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பாசிப்பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே போலவே பாசிப்பருப்பு சுண்டல் கூட செய்யலாம். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, ராஜ்மா இது எல்லாமே கூட சுண்டல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த சுண்டலில் கூட நம்ம சுண்டல் பொடி செஞ்சோம்ல அதை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாசிப்பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடலைப்பருப்பு சுண்டல். நான் கடலைப்பருப்பு 1 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். 2 விசிலுக்கு மேலே வச்சோன்னா பருப்பு குழஞ்சி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எல்லா சுண்டல் செய்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது பருப்பு சுண்டல் சாப்பிடும்போது இடையிடையே கடிபடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா சுண்டலுக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யலாம். அப்போ நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுட சுட நமக்கு கடலைப்பருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கிறனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். பிரசாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் கார்ன் சுண்டல். இந்த சுண்டல் பண்ணுறதுக்கு நான் ஸ்வீட் கார்ன் வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் உதுத்து விட்டு வேக வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா வேக வச்சுட்டு கூட உதுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் உதுத்து விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி உதுத்து விட்டு தனியாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த சுண்டல் தாளிக்க போகிறதில்ல, சேலட் மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நான் பாதி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கேரட் இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு அதோட கெட்டி பகுதியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் பிழியும் போது video ஸ்கிப் ஆயிடுச்சு, மறக்காமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய ஸ்வீட் கார்ன் சுண்டல் ரெடி ஆயிரும். இந்த ஸ்வீட் கார்ன் சுண்டல் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சுண்டலில் இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம்னு எல்லா விதமான டேஸ்ட்டும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொள்ளு சுண்டல். இன்றைக்கி நான் கொள்ளு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொள்ளு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணும், அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கொள்ளு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வேக வச்ச கொள்ளு பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு சுட சுட கொள்ளு சுண்டல் ரெடி ஆயிரும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் இதே போல் இந்த நவராத்திரிக்கு 9 வகையான சுண்டல் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். கூடவே சுண்டல் பொடியும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.